வணக்கம், good morning, happy morning, wonderful morning. Law forty two, அதாவது நாற்பத்தி ரெண்டாவது லா ஆஃப் this book. இதை பற்றி நான் பேச பேசலாம்னு நினச்சேன். இன்றைக்கி வினோத் பேசுவான். இது very important law.
Strike the shepherd and the sheep will scatter. Trouble can often be traced to a single strong individual, the stirrer, the arrogant underling, the poisoner of goodwill. If you allow such people room to operate, others will succumb to their influence. Don't wait for the troubles they cause to multiply. Do not try to negotiate with them. They are irredeemable. Neutralize their influence by isolating or banishing them. Strike at the source of the trouble and the sheep will scatter.
இது வந்து நான் டிஏவி கோபாலபுரமில் படித்தேன். நிறைய பேர் என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். எங்களுக்கு ஒரு டஃப் பிரின்ஸிபல் இருந்தார். அவர் பேர் ராம் கல்யாண் பேர். என் ஏஜ் குரூப்பில் அந்த ஏரியா மயிலாப்பூர் கோபாலபுரத்தில் இருந்த எந்த பையனையும் கேட்டாலும் ராம் கல்யாணா டென்ஷனில் படுத்து எழுந்துருவான். இன்றைக்கும் நைட்டில் சிம்ம சப்பனமாக இருக்கும். அவ்வளோ டஃப் பிரின்ஸிபல். அண்டு அடி உதைக்கி பயப்படவே மாட்டார். இந்த காப்ரல் பனிஷ்மெண்ட்டுங்கிறதெல்லாம் ஸ்டாண்டர்டு. ஸோ அடி உத வாங்கிறதுங்கிறதுல அவர் பார்த்துட்டே இருப்பார். எந்த ஸ்டூடெண்ட் ப்ராப்ளம் தான் இருக்கான் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அவரோட பிரின்சிபலே என்னென்னா, ஒரு அசம்பிளியில் வந்து கஜ கஜ கஜன்னு ரொம்ப சண்டை போட்டுன்னு இருந்ததுன்னா அவர் பார்ப்பார், எவன் ரொம்ப பேசுகிறான், எவன் பேசிகிட்டு இருக்கான்னு. அவன் இன்னசென்ட்டாக இருப்பானா இருக்கும், எல்லாம் பேசுகிறான்னு அவனும் பேசுவான். ஒருத்தனை பேசி அவனை நாலு பேர் பத்து கிளாஸில் முந்நூறு நானூறு பேர் இருப்பாங்க அசம்பிளியில். அவனை போட்டு மொத்து மொத்துன்னு மொத்தினார்னா பின் ட்ராப் சைலன்ஸ் இருக்கும். அவன் பேசியிருப்பான். அவன் பேசினா போட்டு அவனை சாத்தினதில் entire assembly will be silent. அது மாதிரி ரெகுலராக அவர் வந்து ட்ரபுள் வாங்குற தட்டிடுவார். அதுலேருந்து அவர் வரார் அப்படின்னாலே மார்னிங் ஒரு ரெண்டு வாட்டி இன்ஸ்பெக்ஷன் வருவார், ஈவினிங் ஒரு வாட்டி இன்ஸ்பெக்ஷன் வருவார். அவர் அந்த அப்படியே அந்த காரிடாரில் நடந்து என்ன நடக்கிறாருன்னு பார்க்குறாருன்னா டீச்சருக்கே பயமாக இருக்கும். ஸ்டூடெண்ட்டுக்கு பயப்பட விட்டுருங்க, டீச்சரே பயந்து சாவான். அது மாதிரியான ஆள். அண்ட் ஸ்விஃப்ட் குயிக் பனிஷ்மெண்ட் தான், நோ ஆன்சர் நோ டவுட்டு எல்லாம். இப்போ அந்தந்த தப்புக்கு இவ்வளோ அவ்வளோ அடின்னு இருக்கும். ஸோ அதெல்லாம் ப்ரீடிஸ்டைன்டு. லைப்ரரி கிளாஸ் கட் அடித்தா எவ்வளோ, பிடி கிளாஸ் கட் அடித்தா இவ்வளோ, ஏன்னா அதெல்லாம் லாஸ்ட் டூ ஹவர்ஸில் இருக்கும். ஸோ கட் அடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலான்னு ட்ரை பண்ணுவாங்க பசங்க, பிடிச்சிருவார். பிடிச்சிட்டாருன்னா அடுத்த நாள் அவர் அவருக்கு ரிப்போர்ட் போகும். கையை நீட்டணும். கையை நீட்டினா மூணு அடி ரெண்டு அடின்னு இருக்கும், ரெண்டா மூணான்னு க்ளீனாக சொல்லிடுவார். இந்த இடத்துல அடிபட்டால் வலிக்கும், அதோட சரியாக போயிடும். கையை இழுத்தேன்னா இங்கே படும், கை விரல் உடஞ்சிரும், நான் பொறுப்பு இல்லைன்டுவார். ஸோ நம்ம நீட் கையை நீட்டினோம், அவர் அடிப்பார். அப்புறம் நீ கையை ஆட்டிட்டு திரும்பி வச்சது ரெண்டாவது போடுவார். ஸோ இது எப்படின்னா, இந்த சிங்கப்பூர்லலாம் வந்து கேனிங் போது நல்லா போடுவான். அடிபட்டு மயங்கி விழுந்துட்டேன்னா ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்து உடம்பெல்லாம் சரியாயிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்பி அடுத்த பரம்படி அடிப்பான். அது மாதிரி தான் இந்த லா. இதில் இன்னொரு பெரிய விஷயம், மன்மோகன் சிங் பண்ண தவறுனதுனால்தான் அவருக்கு ஒரு பெரிய அவதூறு. அதாவது இந்த ஆர்எஸ்எஸ் இப்போ எல்லாருமே ஒத்துக்கிறாங்க அது ஆர்எஸ்எஸ்னு. இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன்னு ஒன்றை கிளப்பினாங்க. கடைசியில் இந்த பத்து வருஷத்தில் ஒரு கரப்ஷன் கேஸை கூட கன்விக்ட் பண்ணல. அதை வந்து ஒரு பொலிட்டிக்கல் கேமாக யூஸ் பண்ணி அந்த அண்ணான்னு ஒருத்தன் உட்காந்துட்டு இருந்தான் இதில் மகாராஷ்டிராவில், அவனை கூப்பிட்டு வந்து டெல்லியில் கேஜ்ரிவால் தலைமையில் உட்காத்தி வச்சுருந்தாங்க. அந்த டே ஒன்னியே இந்த டெமோக்ரஸி ப்ரொட்டஸ்ட் கிட்டஸ்ட் இல்லாமல் அந்த அண்ணா ஹசாரே ரெண்டு அடி அடிச்சிருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் தட்டு தவிடு போயிருக்கும். அதை விட்டுட்டு இவங்க பாட்டுக்கு அதை அதாக போய்டும்னு நினச்சிட்டு விட்டு ஸ்ட்ராங்காக இல்லாமல் நியூஸையும் நியூஸ் டிவியும் கண்ட்ரோல் பண்ணாமல் அப்படியே விட்டாங்க. அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி நாடே பற்றி போய் ரெண்டு எலெக்ஷன் போச்சு. இப்போ இதே பாருங்கள் எப்படி பண்ணுறாங்கன்னு. நேஷ்னல் மீடியாவில் கப்சிப் கபர்தாருன்னு தான் இருக்கிறான். எவனாவது ஏதாவது தப்பாக பேசினான்னா டிவியே விலைக்கு வாங்கி அந்த ஆளை வேலை விட்டு தூக்கிடுவாங்க. அடி உதங்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா எல்லா டிவியும் இண்டிபெண்ட்டாக இருந்த டிவியெல்லாம் வாங்க சொல்லிட்டாங்க. ஏ ஒன் ஒரு டிவி வச்சுருக்காரு, ஏ டூ டிவி வச்சுருக்காரு, ஏ த்ரீ ஒரு டிவி வச்சுருக்காரு. இது மூணு தான் பெரிய இங்கிலீஷ் டிவி. என்டிடிவி ஓனர் யாருன்னு பாருங்கள், சிஎன்என் குரூப் ஓனர் யாருன்னு பாருங்கள், இந்தியா டுடேயில் இருபத்தாறு பர்சன்ட் ஓனர் யாருன்னு பாருங்கள். அருண் பூரின்னு ஏமாந்துடாதீங்க. இந்த மூணு பேரையும் நீங்கள் நியூஸை அவங்க வேணுங்கிற மாதிரி போடலைன்னா மற்ற கம்பெனியில் போய் ரெய்டு வைப்பாங்க. இன்கம் டேக்ஸ் நோண்டுவான். எவ்வளவோ ரூல்ஸ் இருக்குது இந்தியாவில். நீங்கள் ஒரு ரூலை உடைக்காமல் பிஸ்னஸே பண்ண முடியாது. There are so many rules. அதான் beauty of the Indian system. ஏதாவது ஒரு ரூலை உடைக்கணும். இந்த மூணு கம்பெனி இந்த மூணு கார்ப்பரேட்டை வாங்க சொன்னது எதுக்குன்னா, அந்த ஒழுங்காக அது வந்து குட்டி நாய் பூனைக்குட்டி மாதிரி இருக்கும், நாய்க்குட்டி மாதிரி இருக்கும். என்ன வேணுமோ கவர்மெண்ட் அதை தான் பேசணும். அதை தவிர ஏதாவது பேசிட்டு லொட்டு லொட்டு லொட்டுன்னு விழும் இங்கே. அதனால் வாயே திறக்க மாட்டாங்க. இது மாதிரி தான் இது. கலகம் எவன் பண்ணுவான்னு தெரிஞ்சு அவனை முன்னாடியே ஒரு அடி அடிச்சிட்டேன்னா வாயே திறக்க முடியாது. ஸோ இதுதான் இந்த லாவோட பர்ஃபெக்ட்டு எக்ஸாம்பிள். எல்லாரும் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நியோல் டாட்டா மட்டும்தான் கட்டப்படுறார், ரத்தன் டாட்டா இதோட பெரிய கஷ்டம். குரூப் கம்பெனிலாம் லூஸாக தான் இருந்தது. ரூசி மோதின்னு ஒருத்தன் இருந்தான். He wanted to be chairman of Tata Sons. அவன் வந்து என்ன பண்ணான், ப்ரெஷர் பயங்கரமாக போட்டு J R D had to step in. J J இரானின்னு ஒருத்தனை எம்டியாக போட்டிருந்தாங்க. இவரை மரியாதையாக சேர்மனாக வச்சுருந்தாங்க. போர்டே ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிட்டு சேர்மனை சைன் பண்ண மாட்டேன்ட்டு வெளில போனான். அதுக்கப்புறம் அவனை எக்ஸ்பெல் பண்ணி வெளில தள்ளினாங்க. அதே மாதிரி தர்பாரி சேட் அப்படின்னு ஒருத்தன் டாடா கெமிக்கல் தான் இருந்தான். அவனை உருவ எடுக்கிறதுக்குள்ளே பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அடுத்தது கடைசியாக அஜித் கேர்கர்னு அவன் பையன் பீட்டர் கேர்கர் இப்போ தாமஸ் குக் ஃப்ராடில் மாட்டின்னு இருக்கான். இந்த அஜித் கேர்கர் கயட்டுறதுக்கு அவர் பட்ட கஷ்டம் நம்மளுக்கு தான் தெரியும். அதே மாதிரி டாடா மோட்டார்ஸ் தான் அவரோட ஃபஸ்ட்டு கம்பெனி, அவருக்கு சான்ஸ் கிடச்சிது. அதில் ஒரு பூனாவில் ஒரு பெரிய ஸ்ட்ரைக் இருந்தது. ராஜன் நாயர்னு ஒருத்தன் ரொம்ப உயிரை வாங்கிட்டு இருந்தான். அந்த ராஜன் நாயரை தட்டி உடம்ப டிங்கர் பட்டி பார்த்தது தான் first major success of Ratan Tata. அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப் இந்த ஆளுங்களெல்லாம் க தூக்கி கம்பெனியெல்லாம் கண்ட்ரோலில் கொண்டு வந்தார். அது ஆகி முப்பது வருஷம் ஆனதுனால உங்களுக்கு ஹிஸ்ட்ரி மறந்து போயிடுச்சு. எப்போதுமே இது மாதிரி தான். எவன் கலகக்காரனோ அவனை பிடிச்சி ரெண்டு அடி போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மற்றதெல்லாம் சரியாக போயிடும். இதுதான் இந்த லா.
இதில் ஒரே ஒரு இஷ்யூ இருக்குது, சின்ன இஷ்யூ. இந்த லா எப்படி அப்ளை பண்ணணும்னா, நீ ஷெப்பர்டை யாருன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். சம்டைம்ஸ் நீ ஷெப்பர்டுன்னு நினைக்கிறது இன்னொன்று ஷீப்பாக இருக்கும். அதனால் அடிக்கும்போது ஃபஸ்ட்டு நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு கரெக்டான ரூட்டை கண்டுபிடிச்சி அடியை ரூட்டோட வெட்டணும். வேறு அடி வேரோட நீ வெட்டாமல் நீ வேறு ஏதாவது ஒரு சின்ன வேரை விட்டேன்னா திருப்பி அதை வளர்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி.
அது கரெக்ட்.
ஸோ லா அப்ளை பண்ண போகிறேன்னு டிசைட் பண்ணிட்டேன்னா, either you go hundred percent or no percent. ஆனால் நீங்கள் அண்ணன் எப்பயும் சொல்லுவார், இந்த கராத்தே கிட் மியாகி ரோடை நீ கிராஸ் பண்ணும்போது either you cross the road or don't cross the road. நடு ரோட்டில் போய் நின்னா சக் லைக் அ கிரேப், திராட்சை மாதிரி சட்னி ஆகிடுவேன். முக்கால்வாசி ஆக்சிடென்ட் அதனால தான் நடக்கும். ஏன்னா நீ கிராஸ் பண்ணுறியா இல்லையான்னு உனக்கு டவுட் வந்துடும். அந்த கார் வருதா இல்லையா, நடு ரோட்டில் நின்று அப்படியே அப்படியே பின்னாடி பேக் அண்ட் ஃபோர்த், அவனுக்கு தெரியாது நீ கிராஸ் பண்ண போகிற, முன்னாடி போகிற, பின்னாடி போகிற, ஆக்சிடென்ட். ஸோ இந்த லா அப்ளை பண்ணும்போது you have to be hundred percent committed. Show no mercy. அண்ணா அண்ணா சொல்லுவான், அது நீ மர்சி காமிச்சிட்டேன்னா திருப்பி அது உன்னை சுனாமி மாரி வந்து வந்து ஒன்றை அடித்து போட்டு அடித்து தள்ளி மூடிடுவாங்க. ஸோ அது ஞாபகம் வச்சுக்கணும்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.